அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு நான்காம் இடத்தில் ராகு, பத்தில் கேது. நான்கில் ராகு இருப்பதால் தாயாருக்கு உடல் நல குறைவு அடிக்கடி அடிக்கடி வந்து போகும். சுகஸ்தானம் என்போம். தாயார் ஸ்தானம், வீடு மனை வாகனஸ்தானம், சுகஸ்தானம். அந்த இடத்தில் ராகு சஞ்சாரம் செய்வதால் பெற்ற தாயாருக்கு உடல் நல குறைவு. கேது பகவான் பத்தில் இருக்கிறார். நான்கில் உள்ள ராகுவினால் செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் பிறக்கும். தந்தை பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகள் குறையும். முக்கிய பிரமுகர்களின் நட்பு கிடைக்கும். சுயநலமான சிந்தனைகள் மேம்படும். தனக்கான ஆதாயத்தை உருவாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மேம்படும். செயல்களின் தன்மைகளை அறிந்து முடிவெடுக்க வேண்டும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். பத்தில் உள்ள கேதுவினால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குல தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவேன். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர். காப்பீடு துறைகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். தூரத்து உறவினர்கள் பற்றிய தகவல்கள் கிடைக்கும். செல்ல பிராணிகளிடம் கவனம் வேண்டும். நிலையான சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் தங்களுக்கு கவனம் வேண்டும். அடுத்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்தல் வேண்டும். பழக்க வழக்கங்களில் கவனம் வேண்டும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை தாங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. பொருளாதாரத்தில் சிந்தனையின் போக்கில் ஆடம்பரம் வெளிப்படும். புதிய வீடுகள் வாங்குவது மற்றும் வீட்டினை சீர் செய்வது சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கையிருப்புகளுக்கு தகுந்த விதத்தில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. தன வரவுகள் மத்தியமாக இருக்கும். தொழில் சார்ந்த வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். கடன்களின் ஒரு பகுதியை நிறைவு செய்வேன். உத்தியோக பணிகளில் பொறுப்புகளும் இலக்குகளும் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையலாம். அடுத்து அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு கட்சியில் அவ்வப்போது தங்களுக்கு எதிராக சிலர் பேசுவர். ஆகவே தாங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஆகவே மிகவும் தாங்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். பேச்சுக்களில் கவனம் தேவை. பிரயாணத்தின் போதும் கவனம் தங்களுக்கு தேவை. மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மை அளிக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.